வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ஸோ நிறைய பேர் தன்னுடைய லைஃப்பில் லோன் அப்படின்ற ஒரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. லோன் வந்துட்டு ஒரு பாவ செயலா, லோன் அப்படின்னாலே நமக்கு வந்துட்டு அது ஒரு கஷ்டத்தை தான் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அதை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படின்றத பொறுத்து தான். இந்த உதாரணத்தை நான் அடிக்கடி எல்லா வீடியோவிலையுமே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதாவது நம்மளுடைய லோன் ஆப் தமிழில் ஆப் ரிவ்யூ பண்ணுறோம், அதுலேயும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், விடி தமிழையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம எல்லா இடத்துலையுமே நான் சொல்லுவேன், நம்ம சேனல் எது எது இருக்கோ அது எல்லாத்துலேயுமே சொல்லிடுவேன். நம்ம வீட்டில் காய்கறி நறுக்கக்கூடிய வந்துட்டு பொருள் இருக்குது. அந்த பொருளை வச்சு நம்மளால் ஒருத்தரை காயப்படுத்த முடியும். நம்ம அப்படி செய்ய மாட்டோம். ஏன்னா அது ஒரு தப்பான விஷயம் அப்படின்ற ஒரு புரிதல் நமக்குள்ளே இருக்குது, ஒரு நாலேஜ் அப்படின்றது நமக்குள்ளே இருக்குது. அதுவே ஃபைனான்சியல் அந்த நாலேஜ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு அந்த ஆசை அப்படின்ற ஒரு விஷயமாகப்பட்டது நமக்கு அந்த நாலேஜ் எல்லாம் குறைச்சிடுது. எல்லாத்துக்குமே அந்த நாலேஜ் இருக்குது, ஆனால் அந்த கண்ட்ரோல் அப்படின்றது இல்லாமல் போயிடுது நமக்கு அந்த ஒரு டைமில். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? நான் வந்துட்டு ஒரு கடன் வாங்குறேன், கடனை பார்த்து எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இங்கே எதுவுமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம் அப்படின்றது கிடையாது. இங்கே நம்ம எதை திரும்ப குற்றமாக பார்க்குறோம்? நம்ம முழுக்க முழுக்க குற்றமாக பார்க்கறது எதுனா, என்கிட்ட பணம் இருக்குது, என்னால் கட்ட முடியும், ஆனால் நான் கட்ட மாட்டேன், இப்போதைக்கு கட்ட முடியாது. இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வந்துட்டு ஓட்டைகளை வச்சு நான் என்ன செய்வேன்னா, பணம் கட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யுமோ நான் செய்வேன். இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் குற்ற உணர்ச்சியோடு இருக்கணும். அதை விட்டுட்டு என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நல்ல ஒரு வருமானத்தை நம்பி நான் கடன் வாங்கினேன், அந்த கடனை என்னால் வந்துட்டு கட்ட முடியல, இப்போ எனக்கு அந்த வருமானம் அப்படின்றது வரல அப்படின்ற பட்சத்தில் ஸோ நான் கில்ட்டாக ஃபீல் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நான் ஃபீல் பண்ணுறேன், ஃபீல் பண்ணல, கடன் கேட்க வீட்டுக்கு வந்துடுவானே அப்படின்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக அது மேக்ஸிமம் எல்லா இதுலேயுமே அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ முதல்ல நம்ம நம்மளே தேத்திக்கிட்டா போதுங்க. நான் எதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, நிறைய பேர் நம்ம வந்துட்டு எப்படி ஃப்ரீயாக இருக்கிறோமோ, நம்மளுடைய மைண்ட் தாட்டெல்லாம் எப்படி ஃப்ரீயாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம அடுத்த கட்டம் அப்படின்றது போயிட்டே இருக்க முடியும். இந்த வார்த்தையை சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, டே காலையிலே டென்ஷன் பண்ணாதடா, என்னால் ஒரு வேலையும் பார்க்க முடியல, காலையில் டென்ஷன் பண்ணினா அதையே நான் யோசிச்சுட்டு கிடக்கிறேன், நான் என்னால் ஒரு வேலையும் பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இல்லை நம்மளே கூட அந்த வார்த்தையை சொல்லியிருக்கலாம், ஆஃபீஸ்க்கு காலையில் வந்த உடனே கிறுக்கன் திட்டிட்டு கிடக்குறான் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சிருப்போம். ஏன்னா நம்மளுடைய மைண்ட் தாட்டு தான் நம்மளை வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம். நம்மளுடைய சிந்தனைகள் தான், நம்மளுடைய கவனம் சரியா இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்மளால ஒரு வேலையை சரியா பண்ண முடியாது. இது எதுக்கு இந்த இடத்துல சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தைரியமாக இல்லை, நீங்கள் இதை நினச்சி வந்து பயப்படாமல் இல்லை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களால் அதை தாண்டி போக முடியும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு கஸ்டமர் இருக்கிறார், அவரை வச்சே நான் சொல்கிறேனே, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் நிறைய இடத்துல லோன் வாங்கியிருக்காரு, அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. வந்தவங்க எல்லாருமே சத்தம் போட்டு சத்தம் போட்டு என்னாச்சுன்னா, என்னை ஃபேஸ் பண்ணவே வந்துட்டு அவர் யோசிச்சார், இது எப்படி வந்து சத்தம் போடுவான், அதனால் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஃபோன் அடித்த உடனே நான் இங்கே இருக்கிறேன், அங்கே இருக்கிறேன், இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கு அடுக்காக பொய்களாக வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்போ நான் ஒரு கட்டத்தில் கேட்டேன், சார் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது என்னுடைய பைசா கிடையாது, நான் ஜஸ்ட் பேங்க்குக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு ரியல் மேன் தான், அதனால் என்னை பார்த்து நீங்கள் பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, இல்லை என்ன மாதிரி வரக்கூடியவங்களை பார்த்து நீங்கள் பயப்படணுன்ற அவசியம் கிடையாது, உங்களுடைய மனசாட்சிக்கு மட்டும் நீங்கள் பயந்தா போதும் சார். உண்மையாலுமே உங்கள்கிட்ட காசு இருக்குன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணிடுங்க, இல்லைன்னா என்னன்னு சொன்னீங்கன்னா தான் சார் நான் அதுக்கு தகுந்த விஷயங்களை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் பேசியிருந்தேன். நான் நான் பேசினதில் அவருக்கு என்ன நம்பிக்கை வந்தது அப்படின்றது தெரியல. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட கிட்ட என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தார். இந்த மாதிரி இப்படி ஆயிடுச்சு, வந்தவங்க இப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, நான் வீட்டில் தான் இருக்கிறேன், ஸோ என்னால் முடியல என்னால் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப பேசினார் அவர். ரொம்ப நிறைய விஷயங்கள் அப்படின்றத சொல்லிட்டு இருந்தார். ஏங்க வீட்டில் இருக்கீங்கன்னா வேலைக்கு எதுவும் போகலையா அப்படின்னு கேட்டேன். இல்லை, வேலை செய்கிற இடத்துலையும் வந்து இவங்க பேசிட்டாங்க, வீட்டில் வந்துட்டு இவங்க இவங்க வர்றதுனாலேயே நான் என்ன செய்கிறேன்னா வெளியில் போகல, எங்கேயோ பார்த்து அங்கே கேட்டாங்கன்னா அசிங்கமாயிடுமோன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அதையே போட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. ரெண்டு மூணு இன்டர்வியூ போனாக்குள்ள என்னாச்சு பார்த்தீங்கன்னா, ஸோ அவருக்கு வந்துட்டு அந்த தாட்டே இல்லை, இன்டர்வியூ அட்டன் பண்ணவே முடியலையா. அப்போ என்ன ஆகுதுன்னா வேலையும் கிடைக்கல, கடனையும் கட்ட முடியல, ஆல்ரெடி இருந்த வேலை அப்படின்றது வந்துட்டு சம் ரீசன்னால அது போயிடுச்சு. இப்போ வந்துட்டு இவரால் சரியாக எதையுமே மூவ் பண்ண முடியல. ஏன்னா இவருக்குள்ள அந்த கான்ஃபிடென்ட் அப்படின்றது இல்லை. இவங்க பண்ணுற விஷயங்கள்னாலையும் அதையும் ஒரு பக்கம் நம்ம எடுத்துக்கணும், இவங்கெல்லாம் பண்ணுற விஷயங்கள்னாலையும் இவரால் அடுத்த கட்டத்துக்கு யோசிச்சு போக முடியல. அப்போ நான் இந்த இடத்துல என்ன சொல்லுவேன்னா, வர்றவங்கள வந்துட்டு நீ இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அது ரூல்ஸு, நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக நடந்து தான் தீரணும். கஸ்டமர்கிட்ட வந்து பொலைட்டாக பேசணும், மரியாதை நடந்துக்கணும், அது ரூல்ஸு, ஆர்பிஐ கொடுத்துருக்கிற ரூல்ஸு. இது ஒன்றும் VD tamil கொடுக்குற ரூல்ஸ் கிடையாது, முழுக்க முழுக்க ஆர்பிஐ சொன்ன ஒரு விஷயம். அதனால் அதை ஃபாலோ பண்ணி ஆகணும். மீறினா கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது சட்டம் தன் கடமை அப்படின்றத வந்துட்டு செய்யும். நான் அதை சொல்ல போகிறது கிடையாது. நான் இந்த வீடியோ பண்ணது காரணம் என்னன்னா, யாரை பார்த்து பயப்படாதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான். என்ன கேட்டான், சாப்பிட்டுட்டு இருக்கக்குள்ளேயே கேட்டான், அது எப்படி இருக்கும் அந்த ஏஜ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக எந்த புரிதலும் இருக்காது. நான் சென்னைக்குள்ளே வரல, நான் ஊரில் தான் இருக்கிறேன், ஒரு கிராமத்தில் இருக்கிறேன். எனக்கு வந்துட்டு பயம் வந்துருச்சு எனக்கு அந்த இடத்துல. அப்படி நான் இருந்த ஒரு சுச்சுவேஷன். அப்போ இந்த மாதிரி யாராவது என்கிட்ட பேசியிருந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவன் சட்டையை பிடிச்சிருக்க மாட்டேன், என் செல்லு எடுத்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் அப்படின்றத கொடுத்துருப்பேன். ஒரு கஸ்டமரை நீ இந்த மாதிரி பேசவே கூடாது, உனக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது அப்படின்றத சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க உங்களுடைய தைரியம் தான். நீங்கள் தைரியமாக இருங்க. ஏ என்னால் கட்ட முடியாது போட அப்படின்றது சொல்கிறது தைரியம் இல்லை. சார் இப்போதைக்கு எனக்கு இந்த வேலை இல்லை, எனக்கு இந்த மாதிரி போயிட்டுருக்கு, நான் வந்துட்டு அடுத்த வேலை தேடிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் இந்த மாதிரி எனக்கு தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் எப்படி அடுத்த வேலையை நான் தேடுவேன்?
இப்போ இன்னும் இது கட்டாமல் போய்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பண்ணுறதுனால என்னால் அடுத்த வேலை தேட முடியாது, இதிலே மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த வேலை தேடாமல் நான் வீட்டில் தான் இருப்பேன் நான். அப்போ கடைசி வரைக்கும் என்னால் இந்த பணம் கட்ட முடியாமலே போயிடும். இப்போ இந்த மாதம் கட்டலினாலும் நான் அடுத்த மாதம் எனக்கு வேலை கிடைச்சோன்னா அந்த பணத்தை கட்டிடுவேன். ஆனால் நீங்கள் பண்ணுறதுனால என்னால் கட்ட முடியாமல் போகுது, எனக்கு யோசனையே இல்லாமல் போகுது அப்படின்ற மாதிரி தைரியமாக பேசலாம். நீங்கள் பேசுனா அப்படியே உங்களை அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க, அங்கே வா இங்கே வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது, ரூல்ஸே கிடையாது. நீ அங்கே வந்து பேசு, இங்கே வந்து பேசு, வா ஸ்டேஷன் போகலாம், அந்த மாதிரிலாம் சொல்லவே கூடாது. அதெல்லாம் ரூல்ஸே கிடையாது. சட்டப்படி உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் எந்த எந்த வித இதுவுமே சொல்லலை அப்படின்னா மூணு மாதம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு நோட்டீஸ் அப்படின்றது லீகல் ஃபார்மெட்டில் அனுப்புவாங்க. அந்த நோட்டீஸ் அப்படின்றது ஏன் பணம் கட்டல, என்ன பணம் கட்டல அப்படின்ற ஒரு கேள்விகளை கேட்டு அனுப்புவாங்க. அதுக்கு நீங்கள் ஒரு அட்வொகேட்டை வச்சு நீங்கள் அதை பேசிட்டாலே போதுமான ஒன்று. அல்லது அந்த பேங்க்கில் போய்ட்டு நீங்கள் அப்ரோச் பண்ணி பேசிட்டாலே, அல்லது செட்டில்மெண்ட்டோ மற்ற விஷயங்கள் எதுவோ வந்து நீங்கள் பேசிட்டாலே போதுமான ஒன்று தான். என்னை பொறுத்தவரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, தயவு செஞ்சு வந்துட்டு மூணு மாதத்தை தாண்ட விடாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஒரு மாதம் கட்ட முடியலையா அந்த மாதம் விட்டுட்டு அடுத்த மாதம் அப்படின்றது ஒரு பணத்தை கட்டி விட்ருங்க. மூணு மாதத்தை தாண்ட விடாமல் பார்த்துக்கோங்க. சரி, சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி ஆகிப்போச்சு அப்படின்றதுனால, ஏன்னா முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இங்கே சுச்சுவேஷன்னாலேயே நிறைய பேர் கட்டாமல் விட்டுறாங்க. ஒரு லோன் டிஃபால்ட் ஆகிடும். அடுத்தது அவங்க பேசக்கூடிய விஷயம் அதில் அவங்க ட்ரிகர் ஆகி அது என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன இப்படி பேசல, நான் இனிமேல் பணமே கட்ட மாட்டேன் பாடுற நீ அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ட்ரிகர் ஆகி பணம் கட்டாதவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஸோ அதெல்லாம் சொன்னேன்னா உங்களுக்கு அப்படியே என்ன ஆச்சரியமாக இருக்கும், இப்படிலாம் வேறு இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போது தயவு செஞ்சு பேசுகிறவங்கள நீங்கள் கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுத்துருங்க. ஆர்பிஐயில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஆம்புட்ஸ்மேனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் போய் வந்துட்டு பேங்க்லேயே அந்த ப்ரூஃப் எடுத்துகிட்டு போய் அவ பேசக்கூடிய வீடியோ எடுத்து ப்ரூஃப் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் சீக்கிரமாக பேமெண்ட் பண்ண பாருங்கள். இந்த வீடியோவோட சம்மரி சுருக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லோன் எடுத்துட்டு கட்ட முடியலன்ற ஒரு சூழ்நிலை வருதுன்னா நீங்கள் பயப்பட வேணாம், தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணுங்கள். நீங்கள் பயந்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் வந்துட்டு அந்த பணத்தை கட்டுறதுக்கான அடுத்த ஆப்ஷனை தேடி உங்களால் போக முடியாது. அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து நீங்கள் பணத்தை வந்துட்டு கரெக்டாக பேமெண்ட் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணுங்கள். சொல்லுங்கள், இந்த மாதிரி இந்த சூழ்நிலை அந்த சூழ்நிலை இதனால தான் என்னால் கட்ட முடியல அப்படின்றத எடுத்து சொன்னீங்கனாலே போதும், கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இதுதான் இந்த வீடியோவோட சம்மரி சுருக்கம் அப்படின்றது. வேறு ஏதேனும் உங்களுக்கு கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். This video only for educational purpose. இந்த ஃபீல்டில் நான் ஒரு எட்டு வருஷம் இருக்கிறதுனால என்னுடைய அனுபவங்கள் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ எஜுகேஷனல் பர்பஸ்க்காக இந்த ஒரு வீடியோ அப்படின்றத உங்களுக்காக நான் பகிர்ந்து கொடுக்குறேன். மேற்கொண்டு உங்களுக்கு அதிகமான தொகை இருக்குது, உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நெருக்கடி இருக்குன்னா நீங்கள் ஒரு நல்ல சட்ட ஆலோசகர் அணுகி அவர் மூலியமாக நீங்கள் அப்ரோச் பண்ணுறது it's a better. அதுதான் வந்துட்டு ஒரு சரியான வழியும் கூட. அதே போல் பேங்க்கில் பேசி நீங்கள் அவங்க மூலியமாக வந்துட்டு இதை மூவ் பண்ணுறது தான் சரியான வழியும் கூட. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்கு இதை ஷேர் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.